Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்தில் புவியியலில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து சூ நம்ம புவி வந்து சூரிய குடும்பத்தில் மூன்றாவது கோள். விண்மீன் திரள் மண்டலத்தில் தான் சூரிய குடும்பம்லாம் இருக்குது. அதாவது பால்வெளி விண்மீன் திரளில் சூரிய குடும்பங்கள்லாம் இருக்குது. பேரண்டத்தில் வந்து மில்லியன் கணக்கான விண்மீன் திரள் மண்டலங்கள் இருக்குது. இந்த பேரண்டம் எப்படி உருவாச்சுன்னா, ஒரு பெருவெடிப்பு, அதாவது பிக் பேங் சொல்லுவாங்க. அந்த பெருவெடிப்பு வந்து நிகழ்ச்சினால தான் இந்த பேரண்டமே உருவாச்சு. அது வந்து விண்மீன்களும் வான் பொருட்கள்லாம் தோன்றுச்சு. அது அனைத்தும் பொதுவாக வந்து பேரண்டம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அண்டம்னு சொல்லலாம். அண்டத்தை பற்றிய படிப்பிற்கு தான் அண்டவியல், அதாவது காஸ்மோலாஜி சொல்லுவாங்க. காஸ்மோஸ்லாம் கிரேக்க சொல்ல காஸ்மோஸ்ன்னு சொல்லுவாங்க. பேரண்டம்னா என்னன்னு பார்த்தோன்னா, மிக பரந்த விண்வெளி தான் பேரண்டம். இது எப்போ உருவாச்சுன்னா பதினஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னே உருவாச்சு. இதில் வந்து கோடிக்கணக்கான விண்மீன் திரள் மண்டலங்கள், விண்மீன்கள், கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள், விண்மீ விண்கற்கள் மற்றும் துணைக்கோள்கள் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதோடைய தொகுப்பு தான் வந்து இந்த பேரண்டம். விண்மீன் திரள் மண்டலம்னா என்னென்னா, ஈர்ப்பு விசையால் ஒன்றாக பிணைக்கப்பட்டு இருக்கும் நட்சத்திரங்களின் தொகுப்பு தான் வந்து இந்த விண்மீன் திரள் மண்டலம். ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு பின் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் உருவாச்சு. அந்த பால்வெளி திரள் மண்டலத்தில் தான் நம்மளுடைய சூரிய குடும்பமே இருக்குது. புவிக்கு அருகில் காணப்படும் விண்மீன் திரள் மண்டலங்கள் என்னென்னா, ஆண்ட்ரோமேடா, மெகல்லனிக் கிளவுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் தான் வந்து புவிக்கு அருகில் காணப்படுது. ஒரு ஒளி ஆண்டுனா என்னன்னு தெரியும். ஒளி ஒரு ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு தான் ஒரு ஒளியாண்டு. இது வந்து லைட்டு. ஒளியின் திசை வேகம் வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வந்து கடக்கும். அதாவது three into ten of eight metre. ஒளியானது வினாடிக்கு முந்நூற்றி முப்பது மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். இது வந்து சவுண்டு, இது வந்து லைட்டு. அடுத்தது சூரிய குடும்பம் பற்றி பார்த்தோன்னா, சோலார் என்ற சோலார் என்னன்னா சூரிய கடவுள். லத்தீன் சொல்லில் வந்து சோல்னு சொல்லுவாங்க. சோல் என்றதுலேருந்து தான் இந்த சோலாரே வந்துச்சு. இது எப்போ உருவாச்சுன்னா நாலு புள்ளி ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி உருவாச்சு. இந்த சூரிய குடும்பத்தில் என்னென்ன இருந்துச்சு இருக்குன்னா, எட்டு கோள்கள், குருளைக்கோள்கள், துணைக்கோள்கள், வால் நட்சத்திரங்கள், சிறுகோள்கள் மற்றும் விண்கற்கள், இதெல்லாம் அடங்கியது தான் சூரிய குடும்பம். அடுத்தது சூரியன்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சூரிய குடும்பத்திலே மொத்த நிறையில் தொண்ணூத்தொம்போது புள்ளி எட்டு பர்சன்டேஜ் சூரியன் தான் இருக்குது. மீதி ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் மற்ற எல்லாமே. இந்த சூரியனில் என்னென்ன வாயுக்கள் அடங்கியிருக்குன்னா, ஹைட்ரஜனும் ஹீலியமும் போன்ற வெப்பமான வாயுக்கள் அதில் அடங்கியிருக்கு. சூரியன் வந்து தானே ஒளியை உமிழக்கூடிய தன்மை பெற்றிருக்கு. இது ஒரு விண்மீன் சொல்கிறாங்க. மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளோன்னா ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். இது வந்து புவியை வந்தடைய வந்து எட்டு புள்ளி மூணு நிமிடங்கள். அந்த வெளிச்சம் வந்து புவியை அடையிறதுக்கு எட்டு புள்ளி மூணு நிமிடங்கள் ஆகிறது.
இந்த சூரியன் வந்து ஒன்று புள்ளி மூணு மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்கக்கூடிய வகையில் அவ்வளோ பெரிய சூரியனா இது. இது வந்து நம்ம புவி மாதிரி ஒன்று புள்ளி மூணு மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்கிக்கிற திறமை இருக்கான் அதுக்கு. கோள்னா பொருள் வந்து சுற்றி வருபவர். கோள் வந்து எட்டு கோள்கள் இருக்குது. புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, புது வெள்ளம் புவியில் செலுத்தினால் விவாதம், சண்டை, யுத்தம் நெருங்காது. அதுதான் ஷார்ட்கட் இதில். இது வந்து தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, தெரியாதவங்களுக்கு இது ஷார்ட்கட்டு. அடுத்தது வெள்ளியும் யுரேனஸும், அதாவது இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா, ஃபஸ்ட்டில் செகண்டும் லாஸ்ட்டில் செகண்டும் வந்து கடிகார சுற்றில் சுற்றும், அதாவது கிழக்கிலிருந்து மேற்காக. மற்ற கோள்கள்லாம் எதிர்கடிகார சுழற்சியில் சுற்றும், அதாவது மேற்கிலிருந்து கிழக்காக. ஆறு கோள்கள் சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதை சுற்றுப்பாதைன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்திலே வந்து இதுக்கான ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. வால்நிற விசும்பின் கோள் மீன் சுழந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு சிறுபாணாற்றுப்படையில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு நாலு கோளும், அதாவது புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், இது நான்கு கோள்களும் உட்புற கோள்கள் அல்லது புவி நிகர் கோள்கள்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டு நாலு கோள், அதாவது வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், இது வந்து வெளிப்புற கோள்கள் அல்லது வியாழ நிகர் கோள்கள் அல்லது வளிம கோள்கள்னு சொல்கிறாங்க. இது இது நாலுத்தையும் கொடுத்து இதில் பொருந்தாதது எது அப்படி கேட்க சான்சஸ் இருக்குது. அடுத்தது செவ்வாய் வியாழன் கோள்களுக்கிடையே சிறுகோள் மண்டலம் காணப்படுகிறது. அதாவது இது ரெண்டுத்துக்கு நடுவில் வந்து நிறைய சின்ன சின்ன கோள் சிறுகோள்கள் இருக்கிறதுனால இது வந்து சிறுகோள் மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோள்களில் ஃபஸ்ட்டு கோள் புதன். புதனை வந்து மெர்க்குரின்னு சொல்கிறாங்க. சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் வந்து புதன் தான். மிக சின்ன கோளும் புதன் தான். இது எப்படி வந்து மெர்க்குரின்னு சொல்கிறாங்கன்னா, இது ரோமானிய கடவுள்களின் தூதுவரா தூதுவருடைய நேம் வச்சுருக்காங்க மெர்க்குரின்னு. இது வந்து இதில் வந்து நீரோ வாயுவோ எதுவுமே இருக்காது. அதனால் இதில் துணைக்கோளுமே இல்லை. இது வந்து துணைக்கோள், புதனுக்கும் வெள்ளிக்கும் துணைக்கோள்கள் இல்லை. இது வந்து எப்போ பார்க்கலான்னா அதிகாலையிலும் அந்தி பொழுதிலும் வெற்றுக்கண்ணாலையும் நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து வெள்ளி. வெள்ளியை வந்து வெப்பமான கோள்னு சொல்லுவாங்க. ரைமிங்லேயே வருது பாருங்க, வெள்ளி வெப்பமான கோள். இது வந்து இது சொல்லிட்டாங்க பாருங்க, வெள்ளியும் புவியும் இரட்டை கோள்கள். இந்த ரெண்டு கோளுமே சைஸில் பார்த்தோன்னா ஒரே அளவாக இருக்கும். அதனால் இதை வந்து இரட்டை கோள்கள்னு சொல்கிறாங்க. வெள்ளி வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்ள வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் எடுத்திருக்கான். துணைக்கோள், இதுக்கும் துணைக்கோள் இல்லை. அன்பு அழகை குறிக்கும் ரோமானிய கடவுளான வீனஸ் தான் வந்து இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அன்பு அழகை குறிக்கும் ரோமானிய கடவுள், அது ரோமானிய கடவுள், அது வந்து ரோ ரோமானிய கடவுளின் தூது தூதுவர். இதை வந்து விடிவெள்ளி மற்றும் அந்திவெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. நிலவிற்கு அடுத்தபடியாக வந்து இரவில் வந்து பிரகாசமாக தெரியும் விண்பொருள் எதுனா வெள்ளி தான். அடுத்தது வந்து புவி. நம்ம இப்போ வாழுற புவி எர்த்துன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் உயிர்கோளம்னு சொல்லுவாங்க. இது வந்து மூன்றாவது கோளாக இருந்தாலும் ஐந்தாவது பெரிய கோள்.
புவியின் மேற்பரப்பானது மூணு பை நாலு நீரால் சூழப்பட்டது. அதாவது நாலில் மூணு பங்கு நீரால் சூழப்பட்டது. நீலக்கோள் அல்லது அது நீர்க்கோள் என்றும் அழைப்பர். ஏன்னா இது நீரால் சூழப்பட்டதுனால நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இதுக்கு பெயர் எப்படி வச்சாங்கன்னா, இதுக்கு வந்து ரோமானிய கிரேக்க கடவுள்களின் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள்னா இந்த புவி தான். இது எந்த கடவுளின் பேரையும் வைக்கல. அடுத்தது புவியின் துருவ விட்டம் எவ்வளோனா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலு கிலோமீட்டர். நிலநடுக்கோட்டு விட்டம் வந்து பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். புவி சூரியனை வன் வினாடிக்கு வந்து முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறதாம். புவிக்கு வந்து துணைக்கோள் இருக்குது, அதுவும் ஒரே துணைக்கோள் நிலவு தான். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு எவ்வளோனா நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டராம். மணிக்கு எட்நூற்றி எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய இருபத்தி ஒரு வருடங்கள் ஆகுமா. அடுத்தது வந்து செவ்வாய். நாலாவது கோள் வந்து செவ்வாய். இதை செந்நிற கோள்னு சொல்கிறாங்க. ஏன் செந்நிற கோள்னு சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து இரும்பு ஆக்சைடு இருக்கிறதுனால இது வந்து செந்நிற கோள்னு சொல்கிறாங்க. இது சிவந்த கோள்னு கூட சொல்கிறாங்க. இது வந்து புதனுக்கு புதன் தான் இருக்கிறதே சின்ன கோள். அதுக்கு அடுத்தபடியே செவ்வாய் தான் சிறிய கோள்னு சொல்கிறாங்க. இதுக்கு மார்ஸ்னு எதுக்கு பே எப்படி எந்த பேர் வச்சாங்கன்னா, ரோமானிய போர்க்கடவுளோட பேர் வந்து மார்ஸ். இதுக்கு துணைக்கோள் ரெண்டு இருக்குது. புவிக்கு ஒரு துணைக்கோள்னா செவ்வாய்க்கு ரெண்டு துணைக்கோள், போபஸ் மற்றும் டீமஸ். ஃபோபஸ் மற்றும் டீமஸ் ரெண்டு துணைக்கோள் இருக்குது. இதில் வந்து களங்களும், அதாவது களங்களும் ஆர்பிட்டர்ஸ், தரை ஊர்திகளும் ரோவர்ஸ் அனுப்பப்பட்டு இதை வந்து ஆராய்ச்சி பண்ணாங்களாம் செவ்வாய்க்கோளை. அடுத்த கோள் வந்து வியாழன் கோள். இருக்கிறதுலே பெரிய கோள் எதுனா வியாழன் கோள் தான். ரோமானியர்களின் முதன்மை கடவுள் ஜூபிட்டர் என்ற பெயரால் வந்து இதை அழைக்கிறாங்க. நிலா வெள்ளிக்கோளுக்கு அடுத்து பிரகாசமாக விண்ணில் தெரிவது எதுனா இந்த வியாழன் கோள் தான். இது மிகவும் வேகமாக சுழலக்கூடியது. இதில் என்னென்ன வாயுக்கள் இருக்குன்னா ஹைட்ரஜனும் ஹீலியம் வாயுக்களும் நிரம்பியிருக்கு. மிக அதிகமான துளை துணைக்கோளை கொண்டதும் இந்த வியாழன் தான். எத்தனை துணைக்கோள்னா அறுபத்தி ஏழு துணைக்கோளை கொண்டிருக்கு. மிகப்பெரிய துணைக்கோள்கள் என்னென்னா ஐயோ, யூரோப்போ, கனிமிடு மற்றும் கேலிஸ்டோ. இதெல்லாம் வந்து இதில் இருக்க மிகப்பெரிய துணைக்கோள்கள். இது நாலு அஞ்சு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டு ஒன்று வந்து வேறு ஆப்ஷன் கொடுத்து எது பொருந்தாது அந்த மாதிரி கேட்க சான்சஸ் இருக்குது. அடுத்தது சனி.
வளையங்களை கொண்ட ஒரே கோள் வந்து சனிக்கோள் தான், சாட்டன் சொல்லுவாங்க. இது வந்து இரண்டாவது பெரிய கோள். ஃபஸ்ட்டு பெரிய கோள் வியாழன்னா ரெண்டாவது பெரிய கோள் சனி. இது வந்து எப்படி பேர் வச்சாங்கன்னா ரோமானிய வேளாண்மை கடவுளின் பெயரால் வந்து இது அழைக்கப்படுகிறது. இந்த சனி இந்த வளையங்கள் எப்படி இருக்குன்னா பாறை துகள்கள், பனித்துகள்கள் மற்றும் தூசுக்களாலான பெரிய வளையங்கள் வந்து இதை சுற்றி காணப்பட்டுக்கிட்டே இருக்குமா. அடுத்தது துணைக்கோ இதோடைய துணைக்கோள்கள் எத்தனைன்னா அறுபத்தி ரெண்டு. வியாழனுக்கு அடுத்தபடியாக சனி துணைக்கோள் தான் அதிகமாக இருக்கும். இதில் மிகப்பெரிய துணைக்கோள் எதுனா டைட்டன். சூரிய குடும்பத்தில் காணப்படும் துணைக்கோளிலே நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் அதி ஆகிய வாயுக்களை கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகின்ற ஒரே துணைக்கோள் எதுனா டைட்டன் தான். துணைக்கோளில் அதிகமாக வந்து இந்த வாயுக்கள் இருக்காதான். இந்த சனி துணைக்கோளுக்கு மட்டும், இந்த டைட்டனுக்கு மட்டும் இந்த நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் வாயுக்கள் இருக்குது. அடுத்தது சனிக்கோளின் தண்ணீர்ப்பு திறன் வந்து நீரை விட குறைவாம். அது ஈர்ப்பு திறன் வந்து நீரை விட குறைவாக இருக்கும். அடுத்த கோள் வந்து யுரேனஸ். யுரேனஸை வந்து உருளும் கோள்னு சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து உருளும் கோள் சொல்கிறாங்கன்னா இது கொஞ்சம் சாய்வாக இருக்குமா. சாய்ந்துக்கிட்டே உருளும் போது அது வந்து சாய்ந்துக்கிட்டே சுற்றும் போது அது உருண்டு போகிற மாதிரி தெரியுது. இதை வந்து முத முதல்ல கண்டுபிடிச்ச கண்டுபிடிச்சது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் வில்லியம் ஹெர்ஷல் என்ற என்பவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சாரு. இது தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள்னு சொல்கிறாங்க இதை. இதில் வந்து மீத்தேன் வாயு இருக்குது, அதனால் இது வந்து பச்சை நிறமாக தோன்றுது. இதுக்கு எப்படி பேர் வச்சாங்கன்னா கிரேக்க விண்கடவுளோட பேர் வந்து யுரேனஸ்ன்னு வச்சாங்களாம். அடுத்தது இதை அதான் சொன்னால இதை நச்சன் மிகவும் சாய்ந்து இருப்பதனால தான் சுற்றும்போது உருண்டு போகிற மாதிரி சூரியனை சுற்றி வருகிறது. இதோடைய துணைக்கோள்கள் வந்து இருபத்தி ஏழு. இதோடைய பெரிய துணைக்கோள் எதுனா டைட்டானியம். சனிக்கு டைட்டன் மாதிரி இதுக்கு வந்து டைட்டானியா. அடுத்த கோள் வந்து நெப்டியூன். நெப்டியூன் வந்து குளிர்ந்த கோள்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து சூரியனுக்கு ரொம்ப லாஸ்டில் இருக்கிறதுனால இது வந்து குளிர்ந்த கோள்னு சொல்கிறாங்க. பாருங்கள், மிக தொலைவில் உள்ளதுனால இது வந்து குளிர்ந்த கோள். இதுக்கு எப்படி பேர் வைக்கிறாங்கன்னா ரோமானிய கடல் கடவுள், அது அந்த பேர் நெப்டியூன்னு வச்சுருக்காங்க. இதோடைய துணைக்கோள்கள் பதினாலு. இதற்கு மிகப்பெரிய கோள் எதுனா ட்ரைட்டன். நிறம் என்னென்னா நீலம் மற்றும் வெள்ளை. விண்வெளி இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அதாவது இஸ்ரோ வந்து செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராய்வதற்காக இருபத்தி நாலு ஒன்பது செப்டம்பர் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று மங்கள்யான் என்ற விண்கலத்தை அனுப்பியதான். இந்தியா வந்து செவ்வாய்க்கோளினை ஆராயும் பட்டியலில் வந்து நாலாவது இடத்துல இருக்கான். மொதல் மூன்று இடம் என்னென்னா ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், ரெண்டாவது நாசா யுஎஸ்ஏ, மூணாவது ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம்.
இந்த கோள்கள்லாம் எப்படி சு தன்னைத்தானே சுற்றி வருது, சூரியனை சுற்றி வருது, எத்தனை நாள் ஆகுது, அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரே இதுவாக கொடுத்துருக்கேன். புதன், வெள்ளி, புவி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இந்த எட்டு கோள்களும் சூரியனிலிருந்து வந்து உள்ள சராசரி தூரம் எவ்வளோ, சுற்றுதல் காலம் எவ்வளோ, அது தன்னைத்தானே சுழலுது எத்தனை, அது துணைக்கோள்கள் எத்தனை, அதான் பார்க்க போகிறோம். ஒரே இதுவாக கொடுத்துருக்கேன். இதில் வந்து சூரியன் சராசரி தூரம் வந்து ஐம்பத்தேழு புள்ளி ஒம்பது, அது சுற்றும் காலம் வந்து எண்பத்தெட்டு நாட்கள். சுழலுது அது தன்னைத்தானே சுற்றி கொள்வது வந்து ஐம்பத்தெட்டு புள்ளி ஏழு நாட்கள். துணைக்கோள் வந்து ஜீரோ. இது வெள்ளிக்கு வந்து நூற்றி எட்டு புள்ளி ரெண்டு சூரியனை சு சுற்றி வர தூரம், சூரியனோட தூரம். இது எத்தனை சுற்றி எத்தனை நாள் ஆகுதுன்னா சுற்றி வரதுக்கு இரநூத்தி இருபத்தி நாலு புள்ளி ஏழு நாட்கள் ஆகுது. அது தன்னைத்தானே சுற்றி வர்றதுக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். துணைக்கோள்கள் ஜீரோ. இதை அப்படியே ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இது வந்து யுரேனஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவு, மில்லியன் கிலோமீட்டர் தொலைவு. இது எண்பத்தி நாலு வருடங்கள், பதினேழு மணி நேரம் பதினாலு நிமிடம், இருபத்தேழு துணைக்கோளை கொண்டிருக்கு. அதுமாதிரி நெப்டியூன் வந்து நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு புள்ளி ஒன்று, நூற்றி அறுபத்தி நாலு புள்ளி எட்டு வருடங்கள் ஆகுது. பதினாறு மணி நேரம் மூணு நிமிடங்கள் சுற்றி வர்றதுக்கு பதினாலு துணைக்கோள்கள் கொண்டிருக்கு. அடுத்தது குறுங்கோள்கள். குறுங்கோள்னால் என்னென்னா கோள்களை விட சின்னதாக இருக்கிறது எல்லாமே குறுங்கோள்கள் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்லாம் வந்து ப்ளூட்டோ வந்து கோள்களில் தான் சேர்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால, துணைக்கோளை விட சின்னதாக இருக்கிறதுனால இதெல்லாம் குறுங்கோளாக ஆயிடுச்சு. அதனால் இது வந்து ப்ளூட்டோ, செரஸ், ஈரிஸ், மேக் மேக் மற்றும் ஹவுமியா இதெல்லாம் வந்து குறுங்கோள்கள் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ஐந்து குறுங்கோள்கள். அடுத்தது நிலவு. நிலவு எதோட துணைக்கோள் தெரியும் நம்ம புவியோட துணைக்கோள் துணைக்கோள். நிலவு தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரமும் புவியை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரமும் ஏறக்குறைய ஒன்று தான். அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் எட்டு மணி நேரம் ஆகுதான். நிலவிற்கு வந்து வளிமண்டலம் கிடையாது. அது வந்து அதை பார்த்தோன்னா தரைக்குழி வந்து பள்ளமாகவே இருக்கும், அதிக அளவில் வந்து பள்ளமாகவே இருக்கும். அந்த விண்கற்கின் தாக்கத்தினால்தான் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து புவியிலேருந்து நிலவுக்கு தொலைவு எவ்வளோன்னா புவியிடமிருந்து மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவு இருக்காம். இது வந்து புவியோட நாலில் ஒரு பங்கு வந்து நிலா நிலவு இருக்காம். மனிதன் தரையிறங்கிய ஒரே விண்பொருள் எதுனா அந்த நிலவு தான். நிலவை பற்றி ஆராய்வதற்காக இந்தியாவில் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் எதுனா சந்திராயன் ஒன்று. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஏவப்பட்டது. அடுத்தது சிறுகோள்கள். சிறுகோள்கள்னால் என்னென்னா சூரியனை சுற்றி வரும் சிறிய திடப்பொருட்கள் தான் வந்து சிறுகோள்கள்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வால் விண்மீன். வால் விண்மீன்கள் திடப்பொருட்களான தலைப்பகுதியை பனிக்கட்டியால் பிணைக்கப்பட்டது. வால் பகுதி வந்து வாயுக்களால் பிணை வாயுக்களால் ஆனது. இது பார்த்தோன்னா தலைப்பகுதி வந்து பனிக்கட்டி மாதிரி ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருக்கும். ஆனால் வால் பகுதி பார்த்தோன்னா வாயுக்களால் ஆனது. இது வந்து எழுபத்தி ஆறு வருட வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து வரக்கூடிய ஹேலி விண்மீனா. இது வந்து கடைசியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வானில் தென்பட்டது. இது மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தொன்னில் வரலாம் அப்படின்னு கணக்கிடுறாங்க. அடுத்தது விண்கற்கள். விண்கற்கள்னா என்ன, விண் வீழ்கற்கள்னா என்ன? அதாவது சிறு கற்கள், உலோக பாறைகளால் ஆனதான் வந்து இந்த விண் விண்கற்கள்னு சொல்கிறாங்க. இந்த விண்கற்கள் புவியின் வளிமண்டலத்தை அடையும் போது உராய்வின் காரணமாக எரிந்து ஒளிர்வதால் எரி நட்சத்திரம் ஏற்படுகிறது. அதே வந்து வளிமண்டலத்தை தாண்டி புவியின் மேற்பரப்பை தாக்கும் விண்கற்கள் எது எதுனா விண் வீழ்கற்கள்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய புவியின் வடிவம் வந்து கோள வடிவம் தெரியும். அது வந்து எப்படி சுற்றும்? நீள்வட்ட பாதையில் சுற்றும். இதோடைய புவியின் அச்சு என்னென்னா புவியின் வடதுருவத்திலிருந்து புவி மையத்தின் வழியாக தென் துருவம் வரை செல்லக்கூடிய ஒரு கற்பனை கோடு தான் புவியின் அச்சு. தன் அச்சில் வந்து இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. தன் சுற்றுவட்ட பாதைக்கு அறுபத்தி ஆறு டிகிரி கோணத்தை இந்த சாய்வு ஏற்படுத்துகிறது. புவியின் சுழலும் வேகம் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் பை மணி ஆகவும் அறுபது டிகிரி வடக்கு அட்சரேகையில் எட்நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பை மணி வேகத்திலையும் துருவ பகுதியில் வந்து ஜீரோவாகவும் இருக்குதாம். சுழலுது, அதாவது சுழலுதுன்னா பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்ள எத்தனை நாள் எத்தனை நாள் ஆயிடுத்துக்குன்னா இருபத்தி மூணு மணி நேரமும் ஐம்பத்தி ஆறு நிமிடங்களும் நாலு புள்ளி ஜீரோ ஒம்பது வினாடிகளும் எடுத்துக்குது. அதே வந்து இப்போ நள்ளிரவு சூரியனா என்னென்னா இரு அரைக்கோளங்களிலும் கோடை காலத்தில் ஆர் ஆர்க்டிக் வட்டத்திற்கு வடக்கிலும் அண்டார்டிக் வட்டத்திற்கு தெற்கிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் சூரியன் தலைக்கு மேல் தெரியும் நிகழ்வு இது. அடுத்தது ஒளிர்வு வட்டம்னா என்ன? ஒளிர்வு வட்டம்னா புவியின் ஒளிப்படும் பகுதியையும் ஒளிப்படாத பகுதியையும் பிரிக்கும் கோட்டிற்கு தான் வந்து ஒளிர்வு வட்டம். அடுத்தது சுற்றுதல். சுற்றுதுன்னா புவி சூரியனை சுற்றுது. அதாவது புவி வந்து தன் நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி வரும் நகர்வையை தான் சுற்றுதல்னு சொல்கிறாங்க. புவி வந்து வினாடிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருகிறது. புவி ஒரு முறை சூரியனை சுற்றி வர வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு கால் நாட்கள் ஆகிறதாம். இந்த நான் ஒன்று பை நாலு வந்து இது ஏறத்தாழ முந்நூற்றி அறுபத்தஞ்சு தான் சொல்லுவாங்க. பிப்ரவரி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை லீப் வருடம் வர்றதுனால பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வர்றதுனால அது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாலு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதுனால அப்படி போட்டிருக்காங்க. புவி சூரியனை சுற்றி வருவதால் தான் பருவ காலங்கள் தோன்றுகிறது.
புவி வந்து தன்னைத்தானே சுற்றி வரும்போது இரவு பகல் ஏற்படும். அதுவே வந்து சூரியனை சுற்றி வரும்போது பருவ காலங்கள் ஏற்படுது. புவி சூரியனை சுற்றி வருவதால் வந்து மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரை வந்து ஆறு மாதங்கள் புவியில் வட அரைக்கோளம் சூரியனை நோக்கி சாய்ந்து காணப்படும். அச்சமயத்தில் வந்து தென் அரைக்கோளம் சூரியனிடமிருந்து விலகி காணப்படுகிறதாம். அடுத்த ஆறு மாதங்கள் வந்து செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து மார்ச் இருபத்தி ஒன்று புவியின் தென் அரைக்கோளம் சூரியன் நோக்கி சாய்ந்தும் வட அரைக்கோளம் சூரியனிடமிருந்து விலகியும் காணப்படும். இது அப்படியே மாறி வரும். அடுத்தது சூரியன் கதிர்கள் செங்குத்தாகவும் விழும். சம பகல் இரவு நாட்கள் எனலாம். இதை வந்து சம பகல் இரவு நாட்கள் அப்படி சொல்கிறாங்க. ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் வந்து கடகரேகை மீது சூரியனின் செங்குத்து கதிர்கள் விழுவதால் வட அரைக்கோளத்தில் நீண்ட பகல் பொழுதாகவும் தென் அரைக்கோளத்தில் நீண்ட இரவை கொண்டிருக்கும். இருபத்தி ஒன்று வந்து கோடைக்கால கதிர் திருப்பம், டிசம்பர் இருபத்தி ரெண்டு வந்து குளிர்கால கதிர் திருப்பம். இது வந்து மகர ரேகை மீது சூரிய ஒளி படும்போது, இது வந்து கடகரேகை மீது சூரிய ஒளி படும்போது அந்த நாள் இது. வசந்த கால சம பகலிரவு நாள் வந்து மார்ச் இருபத்தொன்று, இலையுதிர்கால சம பகலிரவு நாள் வந்து செப்டம்பர் இருபத்தி மூணு. அடுத்தது பாறைக்கோளம்னா என்ன? லித்தோஸ்பியர். பாறைனா கிரேக்க சொல் வந்து லித்தோஸ். புவியின் மேற்பரப்பில் காணப்படும் பாறைகள் மற்றும் மண் அடுக்கு தான் வந்து பாறைக்கோளம்னு சொல்கிறாங்க. நீர்க்கோளம்னா ஹைட்ரோஸ்பியர்னு சொல்லுவாங்க. அதான் ஹைட்ரோ, கிரேக்க சொல்ல ஹைட்ரோன்னு அர்த்தம். வளிமண்டலத்தை வந்து அட்மாஸ்பியர், அட்மோ, அட்மோனா கிரேக்க சொல்ல அட்மோனா வளி, வளி இல்லைன்னா காற்று. புவியை சுற்றி காணப்படும் பல்வேறு காற்று தொகுதி தான் வளிமண்டலம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நைட்ரஜன் எழுபத்தெட்டு பர்சன்டேஜும் ஆக்சிஜன் இருபத்தி ஒரு பர்சன்டேஜும் இருக்கும். இதுவே உயிர்கோளம், அதாவது பயோஸ்பியர்னா பயோனா கிரேக்க சொல்ல உயிர்னு அர்த்தம். இது வந்து சுழல் மண்டலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னார் உயிர்கோள் பெட்டகம் இந்திய பெருங்கடலில் பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதுக்கு வந்து நம்ம புக் பேக் கொஷின் எடு எடுக்கலான்னு பார்த்தா உள்ளாரே எல்லாமே கொடுத்துட்டனால நான் புக் பேக் கொஷின் இதுக்கு எடுக்கலை. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்கள் டவுட் எதாக இருந்தாலும் கேட்கலாம். இல்லை வேறு எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். வேறு எந்த யூனிட் பற்றி உங்களுக்கு எடுக்கணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லலாம். Thank you.